நண்பா. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, கோழி குப்பை வந்து அள்ளிட்டு இருக்கிறோம் நண்பா. கோழி குப்பையே பார்த்தீங்கன்னா இப்போலாம் எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது, செம்ம ரேரு. ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா மகேந்திரா யுவா டெக் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகிருக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வச்ச மாதிரி ஒரு மாடல் லான்ச் ஆச்சு. அது இல்லாத இப்போ ஒரு மாடல் லான்ச் ஆகிருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இதை விட அதை விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ரிவ்யூ எடுத்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு பார்த்தீங்கன்னா நண்பா, ஏன்டா அதர் பிராண்டில் வந்து வீடியோ எடுத்து ரிவ்யூ எடுத்து போட சொன்னால் போட மாட்டேங்கிற, மகேந்திராவில் எடுத்து போட்டுற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து தீபக்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் நண்பா, நல்லா ஃப்ரெண்டு. அவர் பார்த்தீங்கன்னா மகேந்திராவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எனக்கு எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. எதை கேட்டாலுமே ஆ சரி டெமோ வேணுமா வாங்க கொண்டு வந்து விட்டுறேன், சர்வீஸ் வீட்டில் வந்து பண்ணுமா எல்லாம் பண்ணிடலாம், எல்லாமே நீட்டாக பண்ணிடலாம் நண்பா. அதர் பிராண்டு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா நாமக்கல் சைடெலாம் எந்த பிராண்டுமே சட் டக்குன்னு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா என்னான்னு சொல்லுங்கள். அது பார்த்தீங்கன்னா இப்போ மகேந்திரா யுவா டெக் ப்ளஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வச்ச மாடல் ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளர்ச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வச்சதும் இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் கிளர்ச்சி. இப்போ வந்திருக்கிறது சிங்கிள் கிளர்ச்சி. அது வந்து ரிவ்யூ எடுத்து போடுறதுனா சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வண்டி இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து போடலாம். அது பார்த்தீங்கன்னா இந்த கிளர்ச்சி வந்து வரதில்லை. இதுலேயே பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் ஓட்டுறோம்ல, சே ரொட்டேட்டர் ஓட்டுறோம்ல நண்பா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்தியில் ம ஈர கத் மண் ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா கத்தியில் மண் பிடிக்கும். அது வந்து அப்படி மண் பிடிச்சாலும் பார்த்தீங்கன்னா உதறி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது எப்படின்ட்டு எனக்கு தெரியல. வேணுமா அது ரிவ்யூ எடுத்து போடுறதுனா சொல்லுங்கள். ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வீடியோ எடுத்து போடலாம் நண்பா. வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா யுவாவோட டெக் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கார் மாதிரி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். காற்று பார்த்தீங்கன்னா பேக் டயரு ரெண்டுக்குமே பதினஞ்சு பர்சன்டேஜ் பாஞ்சு பதினஞ்சு தான். இந்த டீம் பதினஞ்சு, லெஃப்ட் ரைட்டு ரெண்டுமே பதினஞ்சு தான் வச்சுருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு சும்மா அப்படியே கப்பலாட்டம் போகுது. யாராவது எடுத்து ஓட்டியிருந்தீங்கன்னா இல்லை டெய்லர் எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி ரெஸ்பான்ஸ் வந்து எப்படி இருக்குது, இதனோட பவர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டயரு சுற்று ரொம்ப ரேஸ் பண்ணாலும் ஓரளவுக்கு மீடியமாக போய்கிட்டே இருக்குது. ரொம்ப ஸ்லோவாக பண்ணாலும் மீடியமாக போய்கிட்டு இருக்குது. எவ்வளோ இதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளதெல்லாம் அரை டயரே பார்த்தீங்கன்னா இறங்கிருச்சு இந்த வயல். அந்த வயலை காட்டுறேன் இருங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா வண்டி கிது கிதுன்னு போய்கிட்டே இருக்குது நண்பா. வெயிட் இருக்கிற வரலையும் செம்மையாக இருக்குது. இருங்க அந்த காட்டை காட்டுறேன். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நடை, இது அஞ்சாவது நடை ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வந்து கதற பிரச்சனையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வந்து வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூ வீல் டிரைவ் எடுக்காதீங்க யாருமே தயவு செய்து. இப்போ எல்லாமே ஒரு லட்ச ரூபா அதிகம் தான் இல்லைன்னு சொல்லல.
எப்படி சொல்கிறது, புளிக்கு ஏற்ற பணியாரங்கிற மாதிரி காசுக்கு ஏற்ற வேலை தான். ஃபோர் வீல் டிரைவாக இருந்தால் ஃபோர் வீல் டிரைவ் போட்டுட்டோம்னா இப்போ பதினஞ்சு ஆர்பிஎத்தில் பார்த்தீங்கன்னா ஆம் கலப்பை ரொட்டா ஆம் கலப்பை ஓட்டுறோம்னா பதினாலு ஆர்பிஎம் வச்சு பதிமூணு ஆர்பிஎம் வச்சு ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டோம்னா போவோம். டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேய்க்கலாம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா தேயாது, எல்லாமே மட்டமாக தேயும் நண்பா. இப்போ டூ வீல் டிரைவாக இருந்தால் லோடு கொடுத்து ஓட்டுவோம், வண்டி கதறிக்கிட்டே போகும், டயர் சுற்றும், டயர் ஸ்லிப்பேஜில் அதிகமாக டயர் தேயும். ஆனால் ஃபோர் வீல் டிரைவாக இருந்தால் டயர் தேயாது நண்பா. இதுதான் பார்த்தீங்கன்னா காலையில் குப்பை கொட்டினது. ஈர காடு நண்பா. எங்கள் சைடெலாம் பார்த்தீங்கன்னா மழை விட்டு வெளுத்து கட்டிடுச்சு. விட்டு காட்டுக்குள்ளே தாம்பு கட்டி வச்சிருக்கிற அந்த மூலையில தான் இன்னொரு காடு அங்கே பாருங்க. அந்த இடத்துல கோழி பண்ணைக்கு பின்னாடி அங்கே தான் இப்போ கொட்டை போகணும். அது எப்படி பண்ணியிருக்கேன்னு வந்து பாருங்க. ஓகே நண்பா, முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் எடுக்க பாருங்க. அதே மாதிரி அந்த வண்டி எடுத்து ரிவ்யூ எடுத்து போடுறதுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக அதில் நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளே வீடியோ வரலன்னா எல்லாருமே இருக்கிற எட்டாயிரம் பேருமே பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிருங்க. இல்லைன்னா என் சேனலே நான் விட்டுட்டு போயிடுறேன். ஒரு இப்போ நூறு வியூஸ் போகுதுன்னா அந்த நூறு வியூஸுக்குமே பார்த்தீங்கன்னா நூறு கமெண்ட் வரணும். இல்லை ஒரு ஐம்பது வியூஸ் போனாலும் ஐம்பது வியூஸுமே பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது கமெண்ட் வரணும். எத்தனை பேர் கா பார்க்குறீங்களோ அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு கமெண்டு ரிவ்யூன்னு மட்டும் போடுங்க. வீடியோ வருதா வரலையான்னு மட்டும் நீங்கள் பாருங்க நண்பா. ஓகே, அங்கே போயிட்டு வண்டி எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லரில் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு டபுள் ரிம்மு போட்ட மாதிரி எடுங்க. அப்போ ஒரு மூலையில் போய் டக்குன்னு திரும்பினாலும் சரி, ஒரு மேடு பள்ளம் ஏற இறங்கிலையும் சரி, வண்டி பார்த்தீங்கன்னா அப்செட் ஆகாது டெய்லரு. இப்போ ஒரு வாய்க்கா பார்த்தீங்கன்னா இந்தட்ட ஒரு அடி இருக்கும், இந்தட்ட பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்கும், வயல் மட்டமாக இருக்கும். அப்போ போய் இந்த மாதிரி லோடுலாம் ஒரு சாய்வாக ஏறையிலன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து அப்செட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. டபுள் டெய்லராக இருந்தால் பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டையாக இருக்கிறதுக்கு ஒரு டயர் மேலே தூக்கிட்டு இருக்கும், ஒரு டயர் பார்த்தீங்கன்னா மண்ணில் உக்காந்து வரும். தட்டு கள்ளக்கொடி இதெல்லாம் ஏற்றலான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, அங்கே போய் பார்க்கலாம். நம்ம வீடியோவை பொறுத்த வரைக்கும் தடம் எங்கே போனாலும் ஜம்முன்னு அமைஞ்சிருது. கட்டு சவுண்டு ஒரு மேடு பள்ளம் ஏறையில இறங்கி கிரிச்சு கிரிச்சுன்னு சவுண்டு வருது. இந்த சேத்துக்குள்ளே வேற போகுமா அப்படிங்கிறது வேற எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. பார்க்கலாம். இந்த தடம் தான் பார்த்தீங்கன்னா போனது. பதினாறு ஆர்பிஎம். அந்த பதினாறு ஆர்பிஎம் கடைசி வரலுமே இருக்கும். எதுவுமே பண்ணலைங்க பாருங்க. ஹேண்ட் ரெஸ்ட்டாக வச்சுருக்கேன். எவ்வளோ தூரம் டைலர் இறங்கிட்டு வருதுன்னு பாருங்க.
டெய்லர் தாரையே புதுசாக போடுறேன் அப்படி நம்பிக்கை. நான் அந்த பதினாறுனா பதினாறு தான். அரை ஆர்பியும் கூட மகேந்திரா பிராண்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. அதுவும் டெக் ப்ளஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. இது நான் ஒரு தப்பு பண்ணுறேன்பா, ஃபோர் இன்ட்டு ஃபோரில் மட்டும் எடுத்திருந்தேன்னா அஞ்சு கலப்பைக்கெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டை போட்டு குப்பு குப்புன்னு முரட்டு ஓட்டு ஓட்டி இருந்திருக்கலாம். முரட்டு அளவு இதுலேயே பார்த்தீங்கன்னா உழ உழ ஓட்டலாம், எல்லாம் கரெக்டாக செட் ஆகுது. பட் பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்தால் டயர் தேயாது, லோடு வாங்காது, வண்டி ஃப்ரீயாக போகும், மைலேஜ் அதிகமாக வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது நண்பா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுங்க. குப்பை நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டானா கொட்டுனா ஆறு கொட்டானா கொட்டலாம். இங்கே பாருங்கள், ஈர குப்பைக்கு நாலு தான் உழுவுது. நம்ம என்ன பண்ணுறது? குப்பை உழுவுல குப்பை உழுவுலன்னு போட்டு ஆட்டுனோம்னா படாருன்னு பிச்சுக்கிட்டு விழுந்துருது எல்லா குப்பையும். சரி ஓகே நண்பா, வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். வீடியோ ரொம்ப பெருசாக போகுது. ஜஸ்ட்டு ஒரு கமெண்ட் போகிற வியூஸுக்கு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு போங்க, கண்டிப்பாக ரிவ்யூ வரும்.